அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹ் வ அலா ஆலிஹி ஹஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபி ஜுந்தில்லாஹ் வ பாத். எல்லா புகழும் புகழ்ச்சியும் மிக வல்லவன் இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு உரித்தாவு. அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தென்னும் கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் உத்தம தூதர் சர்மா கப்போதகர் மக்கத்தில் முக்கர்ரமாவிலே உதித்து மதினத்தில் முனவராவிலே மறைந்த எமக்கெல்லாம் என்றென்றும் எப்பொழுதும் தலைவராக இருக்கக்கூடிய எம் உயிரிலும் மேலான கண்மணி முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும் அன்னவரின் கிளையார்கள், தோழர்கள், தாபீங்கள், தப தாபீங்கள், அன்னவர்களை இறுதி நாள் வரைக்கும் பின்பற்றக்கூடிய அல்லாஹு தாலாவின் நல்லடியார்கள் அனைவர்கள் மீதும் சலாத்தனும் கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் என்றென்றும் உண்டாட்டும். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, நாமெல்லாம் ஒரு கண்ணியமான ஒரு சங்கையான அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் இறங்கக்கூடிய ஒரு மாதத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான மாதத்துடைய பொருட்டை கொண்டு எம் அத்துணை பேருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். அருமையானவர்களே, இந்த ரமலான் மாதம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடியதாகவும் அல்லாஹ்வுடைய பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பெற்றுத்தரக்கூடியதாகவும் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதத்திலே பலதரப்பட்ட விசேஷமான அமல்கள் இருந்தாலும் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், அவனுக்கு இன்மையிலும் நாளை மறுமையிலும் வெற்றி வேணும் என்று சொன்னால், அவன் எந்த அமலை செய்வது மூலமாக, இந்த மாதத்திலே விசேஷமான அமலை செய்வது மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும் என்று பார்த்தால், அருமையானவர்களே, இந்த மாதத்தில் விசேஷமான ஒரு அமல்தான் தானம் தர்மங்கள் கொடுப்பது, பிறருடைய கஷ்டங்களை நீக்குவது, பிறருடைய கஷ்டங்களை விளங்கி நாங்கள் உதவி செய்வது. இது மாபெரும் ஒரு நல்ல காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது சொல்லி காட்டுகிறார்கள், அஜ்வது நாஸ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களே மிகவும் பெரும் வாரி வழங்கக்கூடியவராக திகழ்ந்தார்கள். ஏனைய மாதங்களை விட ரமலான் மாதத்தில் சையதுனா ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக சந்திப்பார்கள். அவர்கள் சந்திக்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக மிக வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்ந்தார்கள். சையதுனா ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த புனிதமான ரமலான் மாதத்திலே சந்திப்பார்கள். சந்தித்து அதுவரை இறங்கப்பட்ட குர்ஆனை சையதுனா ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஓதுவார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். திரும்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓத சையதுனா ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். இந்த வழக்கம் ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு ரமலானிலும் நடந்து வந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் சையதுனா ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகின்ற பொழுது அஜ்வது பில் கைரி மினர் ரீஹி முர்சலா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து வீசும் காற்றை விட நல்ல விஷயங்களில் மிக வாரி வழங்கும் வள்ளலாக திகழ்ந்தார்கள் என்று சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையானவர்களே, இந்த மாதம் தானம் தர்மங்கள் கொடுப்பதற்காக வேண்டி ஒரு விசேஷமான ஒரு மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு தெளிவான முறையில சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஏனைய மாதங்களை விட இந்த மாதத்தில் எங்களால் முடிந்த அளவு அதிகம் அதிகமாக நாங்கள் தானம் தர்மம் கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவான முறையிலே சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த வரலாறு எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஒரு சஹாபி தோழர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து, நாயகமே, ஐயு சதக்கத்தி ஆலமு அஜ்ரன், நாயகமே அதிக நன்மை தரக்கூடிய, அதிக நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய சதக்கா தானம் தர்மம் எது நாயகமே என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீர் ஆரோக்கியம் உள்ளவராகவும் பொருள் தேவை உடையவராகவும் இன்னும் வறுமையை பயப்படக்கூடியவராகவும் செல்வத்தில் ஆசை உள்ளவராகவும் இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மம் தான் மிகவும் உயர்ந்த நன்மையை தரக்கூடிய தர்மம் என்று சொல்லிவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய உயிர் தொண்டை குழியை நெருங்கும் வரைக்கும் நீங்கள் தர்மம் கொடுப்பதை தாமதப்படுத்த வேண்டாம். ஏனென்று சொன்னால் அந்த நிலையில் இன்னாருக்கு இவ்வளவு இன்னாருக்கு இவ்வளவு என்று சொல்வதில் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. உங்களுடைய செல்வங்கள் பிறருக்கென்று ஆகிவிடும் என்ற கருத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையிலே சொல்லிக் கொடுக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த அளவுக்கு தர்மத்தை அழகான முறையில் எங்களுக்கு கற்றுத் தந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை தர்மத்தை நாங்கள் பிற்படுத்தக்கூடாது. யாராவது வந்து கேட்டுவிட்டால் அல்லது யாருடைய கஷ்டங்களை நாங்கள் பார்த்து விட்டால் உடனடியாக எங்களிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை நாங்கள் கொடுத்து உதவ வேண்டும். இதுதான் இஸ்லாம் காட்டித் தரக்கூடிய பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே ஒரு பெண்மணி வருகிறார். இரண்டு சிறு குழந்தைகளையும் கை குழந்தைகள் எடுத்துக்கொண்டு வருகிறார். வந்த நேரத்தில் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்திலே யாசகம் கேட்ட போது ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்தில் ஒரே ஒரே பேரிச்சம்பழம் ஈச்சப்பழம் தான் இருக்கிறது, அதை கொடுத்து விடுகிறார்கள். அந்த பெண்மணி அந்த பேரிச்சம்பழத்தை இரண்டாக பிளந்து இரண்டு குழந்தைகளுக்கும் கொடுத்து விடுகிறார்கள்.
ஆனால் அந்த பேரிச்சம் பழத்திலிருந்து அந்த பெண் சாப்பிடவில்லை, அந்த இடத்தை விட்டும் நகன்று விடுகிறார். அந்த நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு வருகை தருகிறார்கள். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நடந்த விஷயத்தை சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இவ்வாறு பெண் குழந்தைகளால் யாரெல்லாம் சோதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு நாளை கியாமத்து நாளையில் நரகத்திலிருந்து காக்கும் பாதுகாக்கும் திரையாக அந்த பிள்ளைகள் இருப்பார்கள் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்தில் சொல்கிறார்கள் என்று சொன்னால், அருமையானவர்களே, எங்களிடத்தில் எது இருக்கிறதோ அதை நாங்கள் கொடுக்க வேண்டும். அதை தர்மத்துக்கு நாங்கள் தாமதப்படுத்தக்கூடாது. எங்களுக்கு இருக்கக்கூடியதை கொடுக்க வேண்டும். அதுதான் தர்மமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சிறப்புகளை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது சொன்னார்கள், இத்தகுன் நார வலவ் பிஷிக்கி தம்ரா, நீங்கள் பேரிச்சம் பழத்தின் சிறு துண்டை எனும் தர்மம் செய்து உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு ஹதீஸிலும், இன்னொரு ஹதீஸில் தசத்தகு ஃபஇன்ன சதகத ஃபகாகக்கும் மினன் நார், நீங்கள் தர்மம் செய்யுங்கள். ஏன் தெரியுமா? நிச்சயமாக தர்மம் இருக்கிறதே உங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கும் என்ற கருத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையிலே சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, நாங்கள் எப்படி தர்மம் கொடுக்க வேண்டும்? எங்களிடத்தில் இருக்கக்கூடியதை கொடுக்க வேண்டும் தான். அந்த தர்மம் எப்படி அமைந்திருக்க வேண்டும் என்று பார்த்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். தேவைக்கு போக, எங்களுடைய தேவைக்கு போக மிஞ்சியதை எஞ்சியதை கொடுப்பதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மத்தில் மிகவும் சிறந்தது என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். முதலில் ஆரம்பமாக உங்களுடைய உற்றார் உறவினர்கள், உங்களுடைய குடும்பத்தாரிடம் நீங்கள் தர்மம் செய்ய ஆரம்பிப்பீராக என்றும் அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவான முறையிலே சொல்லித் தருகிறார்கள். நாங்கள் கொடுக்கக்கூடிய தர்மங்கள் எங்களுடைய தேவைக்கு எஞ்சியதாக இருக்க வேண்டும். அதில் நாங்கள் எங்களுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் பட்டினி இருக்கிறார்கள், எவரெல்லாம் தின்ன இல்லாமல் இருக்கிறார்கள், ஆடைகள் அணிய இல்லாமல் இருக்கிறார்கள், அழகான முறையில் வாழ முடியாமல் இருக்கிறார்கள், அவர்களை நாங்கள் இனம் காண வேண்டும். இனம் கண்டு அவர்களுக்குரிய அழகான முறையில் நாங்கள் உதவிகளை செய்ய வேண்டும். எங்களுடைய குடும்பத்தை முதலில் பார்க்க வேண்டும். இதை தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. நாங்கள் மட்டும் அழகான முறையில் உண்டுவிட்டு, அழகான முறையில் ஆடைகளை அணிந்து விட்டு, அழகான முறையில் வாழ்ந்தால் நிச்சயமா எங்களுடைய குடும்பங்கள் கஷ்டப்படுகின்ற நிலையில் நாளை கியாமத்து நாளையில் நாங்கள் ஒவ்வொருவரும் வகை செல்ல கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவான முறையிலே இதனுடைய விடயங்களை சொல்லித் தந்திருக்கிறார்கள். ஒரு தடவை சையதுனா அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்சாரி சஹாபாக்களிலே மிகவும் செல்வம் படைத்த ஒரு சஹாபி தோழர். அவருக்கு பல விதமான தோட்டங்கள் இருந்தது. அவர்கள் மிகவும் நேசிக்கக்கூடிய தோட்டம் தான் பைருஹா என்று சொல்லக்கூடிய தோட்டம், மிகவும் நேசத்துக்குரிய தோட்டம். அந்த தோட்டத்தை எப்படி என்று சொன்னால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோட்டத்துக்கு நீர் அருந்து செல்வார்கள். அந்த வழக்கம் இருந்தது. அந்த அளவுக்கு சையதுனா அபூ அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகா பெரும் ஒரு செல்வமாக இருந்து கொண்டிருந்தது. இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஒரு திருவசனம் வருகிறது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன். நீங்கள் விரும்பக்கூடிய பொருட்களில் இருந்து நீங்கள் தானம் தர்மம் கொடுக்காத வரை நீங்கள் நன்மையை அடையவே மாட்டீர்கள் என்ற கருத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தை இறக்குகிறார். இதை கேட்டவுடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சென்று அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், நாயகமே, இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நான் விரும்பக்கூடிய தோட்டம் இதோ இந்த தோட்டம், இந்த தோட்டத்தை நீங்கள் எடுத்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் அதை தியாகம் செய்து விடுகிறேன், நீங்கள் எடுங்கள், இதை அல்லாஹ் உங்களுக்கு காட்டிய வழிமுறையில் நீங்கள் இதை செலவிடுங்கள் என்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த தோட்டம் அதிகமாக லாபம் தரக்கூடியது என்று சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இந்த தோட்டத்தை உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு நீங்கள் பங்கு வைத்து கொடுத்து விடுங்கள் என்று அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன போது அந்த சஹாபி தோழர் உடனே அவ்வாறு செய்து விடுகிறார்கள். அருமையானவர்களே, இதைதான் இஸ்லாம் சொல்லி தந்து கொண்டிருக்கிறது. எங்களுடைய தர்மம் ஆரம்பத்தில் எங்களுடைய குடும்பத்தை நோக்கி இருக்க வேண்டும், எங்களுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும். எங்கள் குடும்பத்திலே கஷ்டவாளிகள் இருக்கக்கூடிய நிலையில் நாங்கள் ஊரெல்லாம் தர்மம் கொடுத்ததில் எவ்விதமான பிரயோஜனமும் கிடையாது. முதலில் எங்களுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும், அதற்கடுத்ததாக அண்டை வீட்டார்கள் பிற மனிதர்களுக்கு உதவி செய்ய முடியும். ஆரம்பமாக எங்களுடைய குடும்பத்தை பார்க்குமாறுதான் இஸ்லாம் தெளிவான முறையிலே சொல்லி தந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, அதேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவான முறையிலே பல விடயங்களை சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உயர்ந்த கை கொடுக்கும் கை தாழ்ந்த கை வாங்கும் கையை விட சிறந்தது. உங்களுடைய தர்மத்தில் மிக சிறந்தது எது தெரியுமா? உங்களுடைய தேவைக்கு எஞ்சியதை நீங்கள் தர்மம் கொடுப்பதுதான் தர்மத்தில் மிகவும் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய குடும்பத்திலிருந்து நீங்கள் தர்மம் கொடுக்க ஆரம்பியுங்கள் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யார் பிறரிடம் கேட்காமல், பிறரிடம் யாசகம் கேட்காமல் சுயமரியாதையுடன் வாழ நினைக்கிறாரோ நாய அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதரை அவ்வாறே ஆக்குவான் என்ற கருத்தையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையிலே சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது நாங்கள் தர்மம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய தேவைக்கு எஞ்சியதை கொடுக்க வேண்டும். குடும்பத்தில் முதலாவது நாங்கள் ஆரம்பிக்க வேண்டும் என்பது இந்த சம்பவங்கள் எங்களுக்கு தெளிவான முறையிலே சொல்லி தந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய தர்மத்தை நாங்கள் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று நாங்கள் பார்த்தால் தர்மம் வாரி வழங்குவார்கள், ஆனால் அதை கொடுப்பது மூலமாக பலரிடத்தில் சொல்லி காட்டிக் கொண்டிருப்பார்கள். ஐம்பது ரூபா கொடுத்தால் ஐம்பது பேரிடத்தில் சொல்லி காட்டுவார்கள். அதே போன்று பள்ளிக்கு ஏதாவது உதவிகள் செய்துவிட்டால் நான் இந்த பள்ளிக்கு இதை கட்டி கொடுத்தேன், அந்த பள்ளிக்கு அதை கட்டி கொடுத்தேன் என்று தன்னுடைய பேர் அடிபட வேண்டும் என்று நினைத்தவர்கள் சொல்லுவார்கள். அது மாத்திரமல்லாமல் ஏதாவது ஒரு உதவியை செய்துவிட்டால் இந்த உதவியை நான் செய்தேன், இந்த உதவியை செய்தேன் என்றெல்லாம் பெருமை அடிப்பார்கள், சொல்லி காட்டுவார்கள், மற்றவர்கள் பார்க்க வேண்டும் என்று செய்வார்கள். இந்த தர்மத்தின் மூலமாக எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. நாங்கள் கொடுக்கக்கூடிய தர்மம் நாங்கள் அதை பாதுகாக்க வேண்டும். நாங்கள் வலது கையால் கொடுத்தால் அது இடது கைக்கு தெரியக்கூடாது. ரகசியமாக தர்மம் கொடுக்க வேண்டும். அந்த அளவுக்கு பழக்கங்கள் எங்களுக்கு வர வேண்டும். பிறரிடத்தில் அதை சொல்லி காட்டக்கூடாது. அவ்வாறு சொல்லி காட்டுவதன் மூலமாக எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திகும் பில் மன்னி. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, நீங்கள் உங்களுடைய சதக்கா தானம் தர்மங்களை வீணாக்கி விட வேண்டாம், அதை நாசமாக்கி விட வேண்டாம். எதை கொண்டு தெரியுமா? நீங்கள் பிறருக்கு சொல்லி காட்டுவது கொண்டு, நீங்கள் கொடுத்த தர்மத்தை பிறருக்கு சொல்லி காட்டுவது கொண்டு உங்களுடைய தர்மங்களை நீங்கள் வீணடித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமறையாம் திருமறையிலே தெளிவான முறையிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். அருமையானவர்களே, அந்த அளவுக்கு மகாபெரும் பாக்கியங்கள் இழுத்து தரக்கூடிய தர்மம். அதை சொல்லி காட்டுவதன் மூலமாக எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அதை சொல்லி காட்டுவோமே ஆனால் நாங்கள் கொடுத்ததுக்கு எவ்விதமான நன்மையும் எங்களுக்கு கிடையாது என்பதை தெளிவான முறையில் ஹதீசுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுவர்க்கத்துக்கு மூணு பேர்கள் நுழைய மாட்டார்கள். ஒன்று ஹப்புன், சதி மோசடி செய்யக்கூடியவன். இரண்டாவது பகீலுன், கஞ்சன், தன்னுடைய பொருட்களை பிறருக்கு கொடுக்காமல் பதுக்கி வைத்துக் கொண்டவன் கஞ்சன், இவனும் சுவர்க்கத்துக்கு நுழைய மாட்டான். மூணாவது மன்னானுன், பிறருக்கு கொடுத்த தர்மத்தை சொல்லி காட்டுபவன். அவன் ஒருவருக்கு உதவி செய்துவிட்டு அதை பலரிடத்தில் சொல்லி காட்டி தெரிந்தவன், இவனுக்கும் இவனும் நாளை கியாமத்து நாளையில் சுவர்க்கம் நுழைய மாட்டான் என்ற கருத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையிலே சொல்லித் தருகிறார்கள். எங்களுடைய தர்மங்கள் மறைமுகமாக இருக்க வேண்டும். நாங்கள் கொடுத்தால் அதை சொல்லி காட்டக்கூடாது. அந்த அளவுக்கு பாக்கியங்கள் எங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால், அந்த தர்மத்துக்கு பிரயோஜனங்கள் வேண்டும் என்று சொன்னால், இரகசியமாக நாங்கள் தர்மம் கொடுக்க வேண்டும். அந்த தர்மம் தான் மிகவும் உயர்ந்தது, சிறந்தது என்பதை தெளிவான முறையில் குர்ஆன் ஹதீசுகள் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. நாளை கியாமத்து நாளையில் எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு மனிதன் தாங்க முடியாத வேதனை, சூரியன் தலைக்கு பக்கத்தால் கொண்டு வரப்படும். சிலர்கள் வேர்வைகளை மூழ்கடித்துக் கொண்டிருப்பார்கள். சிலர்களுடைய வேர்வைகள் அந்த உஷ்ணம் தாங்க முடியாமல் கணுக்கால் வரைக்கும் இருக்கும், சிலர்களுடைய முட்டுக்கால் வரைக்கும் இருக்கும், சிலர்களுடைய இடுப்பு வரைக்கும் இருக்கும், சிலருடைய கழுத்து வரைக்கும் இருக்கும், சிலர்கள் அந்த வியர்வைகளில் மூழ்கி கொண்டிருப்பார்கள். அந்த அளவுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய நேரம் தான் நாளை மனுஷன் மைதானமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கடுமையான அந்த நாளையில் பாவிகள் சொல்வார்களாம், எந்த அளவுக்கு என்று சொன்னால், யா அல்லாஹ், இந்த வேதனைகளை நோவினைகளை எங்களுக்கு தாங்க முடியாது, எங்களை நரகத்தில் போட்டாலும் பரவாயில்லை, இந்த வேதனையை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று பாவிகள் சொல்வார்களாம். அந்த அளவுக்கு வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் நாளை மனுஷர் மைதானமாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த மனுஷர் மைதானத்தில் இவ்வாறான உஷ்ணங்கள் இருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிழல் ஏழு கூட்டங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். அந்த ஏழு கூட்டங்களில் ஒரு கூட்டம் தான் அவர் தர்மம் கொடுக்கிறார். வலது கையால கொடுத்த தர்மம் இடது கை அறியாத வண்ணம் மறைமுகமாக பிறருக்கு சொல்லி காட்டாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாஸான முறையில் அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கப்பட்ட தர்மம், அந்த தர்மம் கொடுத்தவர்களுக்கு நாளை மனுஷர் மைதானத்தில் இவ்வாறான வேதனைகள் இருக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த மனிதனுக்கு நிழல் கொடுக்கிறான் என்ற கருத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே பதிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு பாக்கியம் வேண்டுமா? அவன் கொடுக்கக்கூடிய தர்மத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், பிறருக்கு சொல்லி காட்டக்கூடாது. அருமையானவர்களே, ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலமாக ஒரு மனிதனுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது, இம்மையில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது, நாளை மறுமையில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்பதையும் நாங்கள் பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலமாக அவனுக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்துகள் இல்லாமலாகி போய்விடும். அதே போன்று கலா கதிர் கூட மாற்றப்படும், அதுவும் கலா கதிர் இருக்கக்கூடிய விடயங்கள் கூட மாற்றப்படும் என்ற கருத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவான முறையிலே சொல்லி தந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, அது மாத்திரமல்ல, நாங்கள் இன்னும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலமாக அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பல தரப்பட்ட விஷயங்களை, பல தரப்பட்ட பாக்கியங்களை அல்லாஹ் தஆலா வைத்துக் கொண்டிருக்கிறான். ஒரு மனிதனுக்கு இவ்வுலகத்தில் கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலமாக அஸ்ஸதகத்து தம்னவு மைத்தத்து சூ, கெட்ட மௌத்து அந்த மனிதனுக்கு வராமல் தடுக்கும். இவ்வுலகத்தில் ஒரு மனிதன் தான தர்மங்கள் கொடுத்தால் அவனுக்கு கெட்ட மௌத்து வராது, கெட்ட மௌத்தை விட்டும் தடுக்கும். இது ஒரு மனிதன் கொடுக்கக்கூடிய தர்மத்தின் மூலமாக அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்தஸ்துகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறான். அருமையானவர்களே, இது மாத்திரமல்ல, நாளை கியாமத்து நாளையில் கூட எந்த அளவுக்கு பாக்கியங்கள் இருக்கிறது என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஜோடி பொருளை ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்காக வேண்டி தானம் தர்மம் கொடுத்து விட்டால் நாளைக்கு சுவர்க்கத்திலிருந்து, சுவர்க்கத்துடைய வாசல்களில் இருந்து ஒரு சத்தம் வரும், அல்லாஹ்வின் அடியாரே நீங்கள் இந்த வாசலால் நுழையுங்கள் என்று ஒரு சத்தம் வரும் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். எப்படி தெரியுமா? நாளை இந்த உலகத்தில் தொழுகையாளிகள் நாளை தொழுகைக்குரிய வாசலால் நுழைவார்கள். அதே போன்று ஜிஹாது செய்தவர்கள் ஜிஹாதுக்குரிய வாசலால் நுழைவார்கள். அதே போன்று நோன்பு நோற்றவர்கள் ரையான் என்று சொல்லக்கூடிய வாசலால் நுழைவார்கள். அதே போன்று தானம் தர்மம் கொடுத்தவர்கள் சதக்கா என்ற வாசலால் நுழைவார்கள் என்ற கருத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவான முறையிலே சொல்லி தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, நாங்கள் தர்மம் கொடுப்பதன் மூலமாக எங்களுக்கு இந்த உலகத்திலும் எல்லா விதமான பலாய் முசீபத்துகளும் இல்லாமல் போய்விடுகிறது. கெட்ட மௌத்தை விட்டும் தடுக்கிறது. எங்களுடைய வாழ்நாள் நீடிக்கப்படுகிறது. நாளை மஹ்ஷர் மைதானத்தில் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஈடேற்றத்தை வைத்திருக்கிறார். நாளைக்கு சுவர்க்கத்திலும் கூட தர்மம் கொடுக்கக்கூடியவருக்காக வேண்டி சுவர்க்கத்தில் ஒரு வாசலே இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த தர்மத்தின் மூலமாக மாபெரும் பாக்கியங்களை வைத்திருக்கிறார். ஆகவே இந்த தானம் தர்மங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக, அல்லாஹ்வுடைய உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய மாதமாக, அதிகம் அதிகம் எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் தானம் தர்மங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதம் இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கெல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாங்களும் தானம் தர்மங்களை கொடுத்து இவ்வாறான பாக்கியங்களை பெறுவதற்கு எம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை யார் யாருக்கெல்லாம் நீ கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறாயோ அந்த கூட்டத்தில் எங்களையும் ஆக்கி அருள்புரிவாயாக. யா அல்லாஹ் இந்த முஸ்லிம்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் ராகத்தையும் கொடுத்து வைப்பாயாக. நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், காபிர்களுடைய சூழ்ச்சிகளை விட்டு முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் நாளை கியாமத்து நாளையில் அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை பெற்று அவர்களுடனும் ஏனைய நல்லடியார்களுடன் சுவர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் உன்னுடைய உயர்தரமான லிகாவை பெறக்கூடிய பாக்கியத்தையும் எம் அனைவருக்கும் எம் உற்றார் உறவினர்களுக்கும் தந்த அருள் புரிவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ரப்பனா வ தகப்பல் துஆ. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அகில இலங்கை மஜ்லிஸுல் உலமா சுன்னத் வல் ஜமாஅத்தினர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும்.